திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் முன்னூற்று பதினொன்று திரு ஆலவாய்க் காண்டம் வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி ஐம்பத்து நான்கு. சிவக்ஷேத்திர யாத்திரை சிவபுண்ணிய காரணத்தை ஏற்படுத்தும். அந்த சிவபுண்ணிய ஹேத்துவினால் சிவபுண்ணியம் செய்வதற்குரிய அனுக்கிரகம் கிடைக்கும். சிவக்ஷேத்திர யாத்திரை விதி மற்றும் சிவாலய தரிசன விதி என்பவை ஆகமங்களிலே மிக விரிவாக அருளப்பட்டிருக்கின்றன. அவற்றையெல்லாம் ஸ்ரீல ஸ்ரீ ஆறுமுகநாவலர் பெருமான் போன்றவர்கள் நமக்கு மிக சுருக்கமாக எளிமையாக வகுத்து கொடுத்துள்ளார்கள். மிக தூரத்திலே இருக்கின்ற சிவஸ்தலங்களுக்கு யாத்திரை செல்வதற்கான விதிகள். தூரத்திலிருந்து சிவஸ்தல யாத்திரை செய்ய விரும்புபவர்கள் சுப தினத்திலே ஸ்நானம் செய்து நித்திய கர்மங்களை முடித்துக்கொண்டு கல்வி அறிவு ஒழுக்கங்களால் சிறந்த சத்பிராமணர் முன்னே கையிலே பவித்ரம் சேர்த்தி சிவக்ஷேத்திர யாத்திரை செய்ய கடவேன் என்று சங்கல்பம் செய்ய வேண்டும். சிவனடியார்களுக்கு திரு அமுது செய்விக்க வேண்டும். தர்ம நெறியினால் வந்த பொருளை கைக்கொண்டு வீட்டிலிருந்து புறப்பட்டு காமம் குரோதம் முதலிய தீய குணங்கள் எல்லாவற்றையும் முழுவதுமாக கடிந்து பராணம் புசித்தல், பிறர் கைப்பொருளை வாங்குதல் இல்லாமல் நாள்தோறும் பஞ்சாட்சர ஜபம், சிவ பூஜை, தேவார பாராயணம், சிவ தரிசனம், சிவபுராண ஸ்ரவணம், மகேஸ்வர பூஜை முதலியவற்றை செய்து கொண்டே செல்ல வேண்டும். அப்படி தாம் தரிசனம் செய்ய விரும்பிய ஸ்தலத்திற்கு சென்றபின் தூரத்திலே தெரிகின்ற கோபுரத்தை நமஸ்கரித்து எழ வேண்டும். அன்றைய தினத்தில் உணவு ஒழித்து க்ஷௌரம் பண்ணுவித்து கொண்டு விதிப்படி ஸ்நானம் செய்து பிண்ட பிரதானம் பண்ணி உத்தம பாத்திரமாகிய பிராமணருக்கு தம்மால் இயன்ற தானம் செய்து திருக்கோயிலில் சென்று விதிப்படி சிவதரிசனம் செய்து சிவபெருமானுக்கு தம்மால் இயன்ற திரவியங்கள் கொடுத்து வணங்க வேண்டும். சிவக்ஷேத்திரமாகிய புண்ணிய ஸ்தலங்களில் தானம் வாங்குவதற்குரிய உத்தம பாத்திரம் ஆவார். அவருடைய லட்சணங்கள் வேத ஆகமங்களையும் சிவபுராணங்களையும் ஓதி உணர்ந்தவர்களாய், பாவங்களை முற்றக் கடிந்தவர்களாய், சந்தியாவந்தனம் சிவபூஜை முதலிய கர்மங்களை தவறாமல் விதிப்படி ஸ்ரத்தையோடு செய்பவர்களாய், இல்லறத்தில் வாழ்பவர்களாய், வறியவர்களாய் உள்ள பிராமணர்கள் இப்படிப்பட்ட உத்தம பாத்திரமாகிய பிராமணருக்கு தானம் செய்ய வேண்டும். அத்தலத்தில் அத்தகைய உத்தமர் இல்லை என்றால் தம்மால் இயன்ற பொருளை வேறு தலத்தில் உள்ள உத்தமர்களை சுட்டி சங்கல்பித்து உதகம் கொடுத்து அவரிடத்து கொண்டு போய் கொடுத்தல் வேண்டும். ஒருவேளை அவர் எம்பெருமான் திருவடி சேர்ந்து விட்டார் என்றால் அவருடைய புத்திரருக்கு கொடுக்க வேண்டும். அவரும் எம்பெருமான் திருவடி சேர்ந்து விட்டார் என்றால் சிவபெருமானுக்கு கொடுத்தல் வேண்டும். இனி சிவாலய தரிசன விதி. அனாதி முத்த சித்துருவாகிய முதல் கடவுள் சிவபெருமானே என்று துணிந்து அவர் அருளிச் செய்த வேத ஆகமங்களில் விதித்தபடி தங்கள் தங்கள் வர்ணத்துக்கும் ஆசிரமத்திற்கும் ஏற்ப சிவபெருமானை மெய்யன்போடு வழிபடுபவர்கள் சைவ சமயிகள் என்று சொல்லப்படுவார்கள். கருணாசாகரமாகிய சிவபெருமான் புறத்தே திருக்கோயிலில் உள்ளிருக்கும் சிவலிங்கம் முதலிய திருமேனியும் தமது மெய் அடியாருடைய திருவேடமும் ஆதாரமாக கொண்டு நின்றும் இங்குள்ளோர் செய்யும் வழிபாட்டை ஏற்றுக்கொண்டு அருளுவார். ஆதலால் அவரை வழிபடும் இடங்கள் இவைகளே ஆகும். இனி சைவ ஆச்சாரமும் வழிபாட்டு அங்கங்களும். சிவத்ரவ்யம் கவராமை, கொல்லாமை, புலால் உண்ணாமை, கள்ளாமை, பிறர் மனை நயவாமை, வரைவின் மகளிர் நயவாமை, இரக்கம், வாய்மை, பொறை, அடக்கம், கொடை, தாய் தந்தை முதலிய பெரியோர்களை வழிபடுதல் முதலிய நன்மைகள் வழிபாட்டிற்கு அங்கங்களாகும். வழிபாடு அங்கியாகும். எனவே இந்த நன்மைகள் இல்லாமல் செய்யும் வழிபாடு சிறிதும் பயன்படாது என்பது துணிவு. இவ்வழிபாடு செய்யும் சைவ சமயிகளாலே தரிக்க வேண்டிய சிவ சின்னங்கள் விபூதியும் ருத்ராட்சமும் ஆகும். இவைகளை தரிக்காமல் செய்யும் சிவ புண்ணியங்கள் சிறிதும் பயன்படா ஆகும். திருக்கோயில் உள்ளிருக்கும் சிவலிங்கம் பரார்த்தலிங்கம் என்று பெயர் பெறும். அது ஸ்வயம்புலிங்கம், கானலிங்கம், தைவிதலிங்கம், ஆரிடலிங்கம், மானுடலிங்கம் என்று ஐந்து வகைப்படும். திருக்கோயில் சுற்று பிரகாரம் எனும் ஆவரணங்கள். திருக்கோயிலில் கர்ப்ப கிரகத்தின் உள்ளே சிவலிங்கப் பெருமானை சூழ்ந்த இடம் முதல் ஆவரணம். அதற்கு அப்பால் இருப்பது இரண்டாம் ஆவரணம். அதற்கு அப்பால் இருப்பது மூன்றாம் ஆவரணம். அதற்கு அப்பால் இருப்பது நான்காம் ஆவரணம். அதற்கு அப்பால் இருப்பது ஐந்தாம் ஆவரணம். அதற்கு அப்பால் ஊரின் வெளியே இருப்பது ஆறாவது ஆவரணம்.
பிரதட்சிண பலம் என்பது முதல் ஆவரணத்திலும் பார்க்க இரண்டாம் ஆவரணத்துக்கும், இரண்டாம் ஆவரணத்தினும் பார்க்க மூன்றாம் ஆவரணத்துக்கும், மூன்றாம் ஆவரணத்தினும் பார்க்க நான்காம் ஆவரணத்துக்கும், நான்காம் ஆவரணத்தினும் பார்க்க ஐந்தாம் ஆவரணத்துக்கும், ஐந்தாம் ஆவரணத்தினும் பார்க்க ஆறாம் ஆவரணத்துக்கும் அதிகம் ஆகும். திருக்கோயிலில் பரார்த்த பூஜை செய்பவர் யோக்கிய முறை. படைப்பு காலத்தில் சதாசிவமூர்த்தியுடைய ஐந்து திருமுகங்களிலிருந்து தீட்சிக்கப் பெற்ற காஷ்யபர் முதலிய ஐந்து ரிஷிகளினுடைய கோத்திரத்திலே பிறந்த ஆதிசைவராகிய சிவ பிராமணர்களுள் மனக்குற்றங்களும் உடல் குற்றங்களும் இல்லாதவர்களாய் சமய விசேஷ நிர்வாண தீட்சை ஆச்சாரியாபிஷேகம் எனும் நான்கும் பெற்றவர்களாய் வேத ஆகமங்களை ஓதி உணர்ந்தவர்களாய் நித்தியம் நித்யாங்கம் நைமித்திகம் நைமித்தியாங்கம் காமியம் காமியாங்கம் என்னும் ஆறு கர்மங்களையும் மந்திரம் பாவனை கிரியை என்னும் மூன்றும் வழுவா வண்ணம் ஸ்ரத்தையோடு விதிப்படி செய்ய வல்லவர்களாய் உள்ள சிவாச்சாரியார்களே பரார்த்த லிங்க பூஜை செய்வதற்கு அதிகாரிகள். இவர்கள் அல்லாத பிறர் பரார்த்த லிங்கத்தை தீண்டினால் அரசனுக்கும் உலகத்துக்கும் கேடு விளையும். பூஜகராகிய சிவாச்சாரியார் கிழக்கு நோக்கிய சந்நிதியிலும் தெற்கு நோக்கிய சந்நிதியிலும் வலபாகத்துக்கும் மேற்கு நோக்கிய சந்நிதியிலும் வடக்கு நோக்கிய சந்நிதியிலும் இடது பக்கத்துக்கும் நின்று பூஜை செய்ய வேண்டும். திருக்கோயிலை நடத்துபவர்கள் நிர்வாகம் செய்பவர்களுக்குரிய தகுதிகள்: மனக்குற்றங்களும் உடல் குற்றங்களும் இல்லாதவர்களாய் சமய விசேஷ நிர்வாண தீட்சை என்ற மூன்றும் பெற்றவர்களாய் சைவாகமங்களையும் சிவ புராணங்களையும் கற்று அறிந்தவர்களாய் சிவபக்திமான்களாய் உள்ள சைவர்களே சிவத்திருக்கோயிலை நடாத்துவதற்கு அதிகாரிகள் ஆவார்கள். இம்மை பயனாகிய திரவியம் முதலியவற்றை குறியாமல் திருக்கோயிலை ஸ்ரத்தையோடு விதிப்படி நடாத்துவோர் இம்மையிலே சிவகீர்த்தியை பெற்று பின்பு சிவபதத்தை அடைவார்கள். இம்மை பயனை குறித்து அதிகாரங்களை செய்து சிவதிரவியங்களை திருடுவோரும் ஏற்கனவே சொன்ன தகுதியில்லாமல் முந்தின படித்தரங்களை குறைத்தவரும் தண்டிக்கப்படுவார்கள். திருக்கோயிலிலே காலந்தோறும் பூஜை முதலியவை தவறாமல் விதிப்படி செய்யப்பட வேண்டும். தவறினால் ராஜாவுக்கும் உலகத்தவருக்கும் தீங்கு விளையும். சைவ சமயிகள் நாள்தோறும் திருக்கோயிலில் சென்று ஸ்ரத்தையோடு விதிப்படி சிவதரிசனம் செய்து கொண்டு வீட்டுக்குத் திரும்ப வேண்டும்.
திருக்கோயிலுக்குச் செல்கின்றவர்களுக்குரிய ஆச்சாரம். சிவ தரிசனம் செய்ய விரும்புபவர்கள் சிவாலயத்துக்கு சமீபத்தில் உள்ள சிவ தீர்த்தத்தில் விதிப்படி ஸ்நானம் செய்து கரையில் ஏறி சரீரத்திலே உள்ள ஈரத்தை உலர்ந்த வஸ்திரத்தினாலே துவட்டி நெற்றியில் விபூதி தரித்து குடுமியை முடிந்து ஈர கௌபீனத்தை களைந்து உலர்ந்த கௌபீனத்தை தரித்து கைகள் இரண்டையும் சுத்தி செய்து தோய்ந்து உலர்ந்தனவாய் கிழியாதனவாய் வெள்ளையாக இருக்கின்ற சுத்த வஸ்திரம் இரண்டு அதனை இடுப்பிலே தரித்து கொண்டு அனுஷ்டானமும் ஜபமும் முடித்து கொண்டு திருக்கோயிலுக்கு போகக் கடவர். ஸ்நானம் முதலிய நியமங்கள் இல்லாது திருக்கோயிலுக்கு போவோர் சிவ நிந்தகர்களுக்குச் சமமாவார்கள். திருக்கோயிலுக்குச் செல்லும் பொழுது ஒரு பாத்திரத்தில் தேங்காய், பழம், பாக்கு, வெற்றிலை முதலியவை வைத்து இடுப்புக்கு கீழே படாமல் மேலே உயர்த்தப்பட்ட கையில் ஏந்தி கொண்டு திருக்கோயிலுக்கு போகக் கடவர். சிவபெருமானையும் சிவாக்னியையும் ஆச்சாரியரையும் சேவிக்கப் போகுமிடத்து வெறுங்கையோடு போகாது தம்மாலே கொடுப்பதற்கு இயன்ற பதார்த்தத்தை அவர் சந்நிதியிலே வைத்து வணங்குவதே தகுதி. பொருள் இல்லாதவன் பத்திர புஷ்பங்கள் கொடுத்து வணங்க வேண்டும். அதுவும் இல்லாதவன் சந்நிதியில் உள்ள செத்தை முதலியவற்றை போக்கி, அதாவது குப்பை முதலியவற்றை போக்கி வணங்க வேண்டும். திருக்கோயிலுக்கு சமீபித்தவுடன் ஸ்தூலலிங்கமாகிய கோபுரத்தை வணங்கி இரண்டு கைகளையும் சிரசிலே குவித்து கொண்டு உள்ளே பிரவேசித்து பத்ரலிங்கமாகிய பலிபீடத்திற்கு இந்த பக்கம் நமஸ்காரம் செய்ய வேண்டும். நமஸ்காரம் செய்ய வேண்டிய முறைகள்: ஆண்கள் அஷ்டாங்க நமஸ்காரமும் பெண்கள் பஞ்சாங்க நமஸ்காரமும் செய்ய வேண்டும். திரையங்க நமஸ்காரம் இருவருக்கும் பொது. அஷ்டாங்க நமஸ்காரமாவது தலை, கைகள் இரண்டு, காதுகள் இரண்டு, மோவாய், புஜங்கள் இரண்டு என்னும் எட்டு அங்கங்களும் நிலத்திலே தோயும்படி வணங்குதல். பஞ்சாங்க நமஸ்காரம் என்பது தலை, கைகள் இரண்டு, முழந்தாள் இரண்டு எனும் ஐந்து உறுப்பும் நிலத்திலே தோயும்படி வணங்குதல். திரையாங்க நமஸ்காரமாவது சிரசிலே இரண்டு கைகளையும் குவித்தல். நமஸ்காரம் மூன்று முறையாயினும் ஐந்து தரமாயினும் ஏழு தரமாயினும் ஒன்பது தரமாயினும் பன்னிரண்டு தரமாயினும் செய்ய வேண்டும். ஒரு முறை இருமுறை பண்ணுதல் குற்றம். நமஸ்காரம் பண்ணும் போது மேற்கே ஆயினும் தெற்கேயாயினும் கால் நீட்ட வேண்டும். கிழக்கே ஆயினும் வடக்கே ஆயினும் கால் நீட்டல் ஆகாது. கிழக்கு நோக்கிய சந்நிதியிலே பலிபீடத்திற்கு அக்னி மூலையிலும், தெற்கு நோக்கிய சந்நிதியிலும் மேற்கு நோக்கிய சந்நிதியிலும் பலிபீடத்திற்கு நிருதி மூலையிலும் வடக்கு நோக்கிய சந்நிதியிலே பலிபீடத்திற்கு வாயு மூலையிலும் சிரசை வைத்து மார்பு பூமியிலே படும்படி வலது கையை முன்னும் இடக்கையை பின்னும் நேரே நீட்டி பின் அதே முறையில் மடக்கி வலது புஜமும் இடது புஜமும் மண்ணிலே பொருந்தும்படி கைகளை இடுப்பை நோக்கி நீட்டி வலது காதை முன்னும் இடது காதை பின்னும் மண்ணிலே பொருந்தச் செய்து நமஸ்காரம் பண்ண கடவர். பிற்பகலிலே சூரிய கிரகணமாயினும் சங்கராந்தியாயினும் வந்தால் அப்பொழுது தரிசனம் செய்ய போனவர் மேற்கே கால் நீட்டக்கூடாது. எனவே தெற்கு நோக்கிய சந்நிதியிலும் வடக்கு நோக்கிய சந்நிதியிலும் அஷ்டாங்க பஞ்சாங்க நமஸ்காரம் பண்ணாமல் திரையங்க நமஸ்காரம் மாத்திரம் பண்ண வேண்டும். பிரதட்சிணம் பண்ண வேண்டிய முறை. மேலே சொல்லியபடி நமஸ்கரித்து எழுந்து கும்பிட்டு சிவபெருமானை சிறிதும் மறவாத சிந்தையோடு ஜபமாலையை கையில் வைத்து பஞ்சாட்சர ஜபம் செய்து கொண்டாயினும் இரண்டு கைகளையும் ஹிருதயத்திலே குவித்து கொண்டாயினும் பூரண கர்ப்பிணியானவள் காலிலே விலங்கு பூட்டப்பட்டவளாய் எண்ணெய் நிறைந்த குடத்தை சிரசின் மேலே வைத்துக்கொண்டு மிக கவனமாக மெதுவாக நடப்பது போல செந்துகள் வருந்துமே என்று மனம் உருகி பூமியை பார்த்து கொண்டு கால்களை மெல்ல மெல்ல வைத்து பிரதட்சிணம் செய்ய வேண்டும். சிவபெருமானை மூன்று முறையாவது ஐந்து முறையாவது ஏழு முறையாவது ஒன்பது முறையாவது பதினைந்து முறையாவது இருபத்தோரு தரமாயினும் பிரதட்சிணம் செய்ய வேண்டும். விநாயகரை ஒரு முறையும் சூரியனை இரண்டு முறையும் பார்வதி தேவியாரையும் விஷ்ணுவையும் நான்கு முறையும் பிரதட்சிணம் செய்ய வேண்டும். பிரதட்சிணம் பண்ணும் ஆவரணத்திலே ஸ்தூபி நிழலேனும் துவஜஸ்தம்ப நிழலேனும் இருந்தால் அந்த நிழலிலே மூன்று கூறு நீக்கி எஞ்சிய இரண்டு கூற்றினுள்ளே செல்ல வேண்டும். கடவுள் உற்சவம் கொண்டருளும் காலத்தில் உடன் செல்லும் போது அந்நிழல் இருப்பினும் நீங்காது செல்லலாம். நமஸ்காரம் பண்ணக்கூடாத வேளைகள். அபிஷேக காலத்தில் உட்பிரகாரத்தில் பிரதட்சிணம் நமஸ்காரம் முதலானவை பண்ணக்கூடாது. வலம் வர வேண்டிய முறைகள். பிரம்மச்சாரிகள் வலம் வரக்கடவர். கிரகஸ்தவரும் வானப்பிரஸ்தவரும் வலமும் இடமுமாக வரக்கடவர். சந்நியாசிகள் இடம் வரக்கடவர். வலம் செய்தலினாலே போகமும் இடம் செய்தலினாலே மோட்சமும் வலமும் இடமும் செய்தலினாலே போகமோக்ஷமும் உண்டாகும்.
கர்ப்ப கிரகத்து பிரதட்சிணம் பூஜகராகிய சிவபிராமணருக்கு மாத்திரம் விதிக்கப்பட்டது. கர்ப்ப கிரகத்திலே சிவலிங்க சாயையும் நிர்மால்யத்தையும் சோமசூத்திரத்தையும் கடவாமல் வலம் இடம் செய்ய வேண்டும். கர்ப்ப கிரகத்தில் வலமிடமும் வெளிப்பிரகாரங்களில் வலமும் செய்தல் வேண்டும் என்று காலோத்தரத்தில் விதிக்கப்பட்டது. பிரதட்சிணம் பண்ணும் ஆவரணத்தில் உள்ள பலிபீடத்தையும் ரிஷபத்தையும் சேர்த்து பிரதட்சிணம் செய்ய வேண்டும். தாம் பிரதட்சிணம் பண்ணும் ஆவரணத்தில் பலிபீடமும் ரிஷபமும் இல்லை என்றால் அதற்கு வெளிப்பிரகாரத்தில் உள்ள பலிபீடத்தையும் ரிஷபத்தையும் சேர்த்து பிரதட்சிணம் செய்ய வேண்டும். சிவலிங்கத்துக்கும் அந்த ஆவரணத்தில் உள்ள பலிபீட ரிஷபங்களுக்கும் இடையே செல்லக்கூடாது. இப்படி காலோத்தர ஆகமத்திலே சொல்லப்பட்டது. மேலே சொல்லியபடி பிரதட்சிணம் பண்ணி நமஸ்காரம் செய்து வணங்கிய பின் துவாரபாலகர்களை வணங்கி பின்பு கணநாயகராகிய திருநந்தி தேவரை வணங்கி துதித்து, பகவானே, உம்முடைய திருவடிகளை அடைந்த அடியேன் உள்ளே புகுந்து சிவபெருமானை தரிசித்து பயன் பெறும் பொருட்டு அனுமதி செய்தருளும் என்று திருநந்தியம் பெருமானிடம் பிரார்த்தித்து கொண்டு அனுமதி பெற்றுக்கொண்டு உள்ளே போக வேண்டும். முதலில் விக்னேஸ்வரனுடைய சந்நிதியை அடைந்து இரு கைகளையும் குவித்து விக்னேஸ்வரரை தரிசித்து மனதிலே தியானித்து முஷ்டியாக பிடித்த இரண்டு கைகளினாலும் நெற்றியிலே மூன்று முறை குட்டி வலது காதை இடது கையினாலும் இடது காதை வலது கையினாலும் பிடித்து கொண்டு மூன்று முறை தாழ்ந்து எழுந்து ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும். பின்பு இரண்டு கைகளையும் சிரசிலே குவித்து கொண்டு சிவபெருமானுடைய திருச்சந்நிதியை அடைந்து அவரை தரிசித்து மனத்திலே தியானித்து சிரசிலும் ஹிருதயத்திலும் அஞ்சலி செய்து மனம் கசிந்துருக ரோமம் சிலிர்ப்ப ஆனந்த அருவி சொரிய முப்பத்து இரண்டு ராகங்களுள் அந்தந்த காலத்திற்கு ஏற்ற ராகத்துடனே ஸ்தோத்திரங்களை சொல்ல வேண்டும். உத்தமோத்தமமாகிய ஸ்தோத்திரங்கள் தேவாரம், திருவாசகம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு, பெரிய புராணம் உள்ளிட்ட பன்னிரு திருமுறைகள் ஆகும். பன்னிரு திருமுறைகளிலிருந்து மேலே சொல்லிய பிரகாரம் தேவாரம், திருவாசகம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு, பெரிய புராணம் இவற்றிலிருந்து ஒரு திருப்பாடலை எடுத்து பஞ்ச புராணமாக ஸ்தோத்திரம் சமர்ப்பிக்கலாம். சிவபெருமானை பூஜகரை கொண்டு வில்வத்தினால் அர்ச்சனை செய்வித்து விதிப்படி சுத்தி செய்யப்பட்ட பழம் முதலியவற்றை நிவேதிப்பித்து கற்பூராத்திரிகம் பணிமாறப் பண்ணி பூஜகருக்கு இயன்ற தட்சிணை கொடுக்க வேண்டும். சிவ பிராமணர்கள் கர்ப்ப கிரகத்திலும், பிராமணர்கள் அர்த்த மண்டபத்திலும், க்ஷத்திரியர்கள் மகா மண்டபத்திலும் புகுந்து சிவமூல மந்திரத்தினாலே புஷ்பாஞ்சலி செய்ய வேண்டும். வைசியர் ரிஷபத்துக்கு முன்னும் சூத்ரர் ரிஷபத்துக்கு பின்னும் கோமயத்தினாலே சதுரஸ்ரமாக இடம் பண்ணி சிவமூல மந்திரத்தினால் அர்ச்சிக்க வேண்டும். இப்படி அம்சுமானாகமத்திலே சொல்லப்பட்டது. இதன் பின்பு சபாபதி, தட்சிணாமூர்த்தி, சோமாஸ்கந்தர், சந்திரசேகரர், சுப்பிரமணியர் முதலிய மூர்த்திகளையும் சமயாச்சாரியார்கள் நால்வரையும் அறுபத்து மூன்று நாயன்மார்கள் திருமேனிகளையும் வணங்கி துதிக்க வேண்டும். அதன்பின் பார்வதி தேவியாருடைய திருச்சந்நிதியை அடைந்து சிரசிலும் ஹிருதயத்திலும் அஞ்சலி செய்து அம்மையை தரிசித்து மனத்திலே தியானித்து அர்ச்சனை முதலியன செய்வித்து ஸ்தோத்திரங்களை சொல்ல வேண்டும். இறுதியிலே விபூதி வாங்கி தரித்து கொண்டு பிரதட்சிணம் செய்து சண்டேஸ்வரர் சந்நிதியை அடைந்து வணங்கி ஸ்தோத்திரம் செய்து தாளத்ரயம் பண்ணி சிவ தரிசன பலத்தை தரும் பொருட்டு பிரார்த்திக்க வேண்டும். அதன் பின்னர் திருநந்தி தேவரை அடைந்து வணங்கி துதித்து பலிபீடத்திற்கு இப்பால் வந்து மூன்று முறை நமஸ்கரித்து எழுந்து வடக்கு நோக்கி இருந்து சிவபெருமானை தியானித்து கொண்டு பஞ்சாட்சரத்தில் இயன்றவரை உரு ஜபித்து எழுந்து வீட்டிற்கு வர வேண்டும். தரிசனம் செய்து திரும்பும்போது சிவபெருமானுக்கும் ரிஷபதேவருக்கும் முதுகை காட்டாமல் புறங்காட்டாமல் திரும்ப வேண்டும். சிவ தரிசனம் பிராத காலத்தில் செய்தால் இரவிலே செய்த பாவம் போகும். மத்தியானத்திலே செய்தால் பிறந்த நாள் தொடங்கி செய்த பாவம் போகும். சாயங்காலத்திலே செய்தால் ஏழு பிறவிகளில் செய்த பாவம் போகும். எனவே சைவ சமயிகள் யாவரும் எந்நாளும் காலந்தோறும் தவறாமல் விதிப்படி மெய்யன்போடு சிவ தரிசனம் செய்ய வேண்டும். சோமவாரம், அஷ்டமி, பிரதோஷம், பௌர்ணமி, அமாவாஸ்யை, திருவாதிரை, உத்தராயணம், தட்சிணாயனம், சித்திரை விஷு, ஐப்பசி விஷு, மாசப்பிறப்பு, சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், சிவராத்திரி முதலிய புண்ணிய காலங்களிலே சிவ தரிசனம் செய்வது மிக மேலாகிய சிவபுண்ணியம். சிவபெருமானை மனத்தினாலே தியானித்து கொண்டும் பஞ்சாட்சரத்தை வாக்கினாலே உச்சரித்து கொண்டும் சூரியோதயம் தொடங்கி அச்சமய பர்யந்தமாயினும் ஒரு யாமம் ஆயினும் அங்க பிரதட்சிணம் செய்தவர் தம் தீவினைகள் எல்லாவற்றிலிருந்தும் நீங்கி முக்தி அடைவர். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.